விஷயம் தாங்க. இங்கே எல்முருகன் வந்தாலும் சரி, ராசா வந்தாலும் சரி, அவன் வளர்ந்துட்டு போவான். கேரட் விளையுது, கேரட்டையா பாம்பேக்கு போகுது. அங்கே என்ன பண்ணல, பொரியலுக்கு மட்டும் போகிறது இல்லை. கேரட் மினரல்ஸ் மாத்திரை எடுக்கிறேன். அந்த யூனிட்டை போட்டுருக்கோமா இல்லையா? அஞ்சாவது படிச்சு வந்து அதில் வேலை வாய்ப்பு கொடுக்கும். இது
நம்ம நினைச்சா என்ன பண்ண முடியும்?
நம்ம நினைச்ச போடணும், நோக்கம் உள்ளவனுக்கு ஓட்ட போடணும். எவனுக்கோ ஒருத்தர் ஓட்ட போட்டீங்கன்னா கோடப்பந்து கால்வாய் வருஷம் வருஷம் போன அதிமுக ஆட்சியில் 10 லட்ச ரூபா, அது இந்த வருஷம் 15 லட்ச ரூபா. இதுதான் அப்பாற்பட்டு நிற்கிறோம். அரசாங்க போட்டு அரசியல் செய்யறதில்ல, சரிங்களா? நானும் இதே மூட்டை தூக்கியிருக்கேன், இதே தளத்திலிருந்து வந்திருக்கேன். என்னுடைய அண்ணன் தம்பியுடைய வழி வேதனை எனக்கு புரியும், எனக்கு தெரியும். சொல்றது கேளுங்க, அப்புறம் நீங்க ஆன்சர் பண்ணுங்க. இந்த இடத்துல கேரட் விளையுது, கேரட்டு அப்படியே மூட்டையா பாம்பேக்கு போகுது. அங்க என்ன பண்றாங்கன்னா கேரட்ல பொரியலுக்கு மட்டும் போறது இல்லை கேரட்டு, அதுலதான் விட்டமின்ஸ் மினரல்ஸ் மாத்திரை எடுக்கிறேன். ஏன்னா நான் நியூட்ரிஷன், நம்ம நியூட்ரிஷன் விட்டமின்ஸ் மினரல்ஸ் மாத்திரை எடுக்கிறான். இந்த மாத்திரையை இங்கிருந்து அப்படியே லோடா போனால் எவ்வளவு செலவாகும் அந்த டிரான்ஸ்போர்ட்டு? அப்போ அங்கே மாத்திரையை உற்பத்தி பண்ணுறான் பாம்பேல. அப்போ இங்கே மறுபடியும் ரிட்டர்ன் இங்கே வரும்போது விலைவாசி அதிகமாகுமா கம்மியாகுமா? அதிகமாகும். நீ இங்கேயே அந்த யூனிட்டை போட்டுருக்கணுமா இல்லையா? ஏன் பண்ண மாட்டேங்கிற? ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா வட இந்தியர்களுக்கு வேலை வாய்ப்பு, இங்கே உள்ளவனுக்கு இல்லை, சரியா? இங்கே இருந்திருந்தா அஞ்சாவது படிச்ச வந்து அதில் வேலை வாய்ப்பு கொடுக்கும். இதுதான் விவசாயம், விவசாயத்தை சார்ந்த தொழில், அதை சார்ந்த தொழிற்சாலை, அதை கொண்டு போய் வாழக்கூடிய பெருக்கொண்ட வாழ்வு. இதை செஞ்சிருக்கணும். நம்ம மூட்டை தூக்கணும், நம்ம குழந்தைங்க இதே வேலைக்கு நிற்கிறோம், இதுதான் நோக்கமா? அப்போ மாறணும். மாறணும் அப்படின்னா மாற்றத்தை நம்ம நோக்கி பயணிக்கணும். ஒன்றும் இல்லைங்க, நான் ஒரே விஷயம் தாங்க. இங்கே எல்முருகன் வந்தாலும் சரி, ராசா வந்தாலும் சரி, அவன் வளர்ந்துட்டு போவான். இங்கே நோக்கம் இருக்கான்னு இல்லை. இப்போ ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறது 10 வருஷமா பிஜேபி ஆட்சி செஞ்சுட்டு இருக்கு. 10 வருஷமா ஆட்சி செஞ்சுட்டு இருக்கா. இங்க பாருங்க, கோடம்பத்து கால்வாய் இருக்குல்ல, இந்த கோடம்பத்து கால்வாய், இந்த கோடம்பத்து கால்வாய் வருஷம் வருஷம் போன அதிமுக ஆட்சியில 10 லட்ச ரூபா அதை வந்து நோண்டி போடுறதுக்கு, மண்ணு தூர் வாடுறதுக்கு. சரி, இந்த வருஷம் 15 லட்ச ரூபா. நாங்க என்ன சொல்றோம், ஏன்னா பரதேசினா மொத்தமாவே காங்கிரஸ் மேல் தளத்தை அமைச்சு அதை கார் பார்க்கிங் பண்ணலாமா பண்ணக்கூடாது?
அது நம்ம நினைச்சா என்ன பண்ண முடியும்?
நம்ம நினைச்சா பண்ணணும்னா நோக்கம் உள்ளவனுக்கு ஓட்ட போடணும். எவனுக்கோ ஒருத்தர் ஓட்ட போட்டீங்கன்னா இதான் நடக்கும். அவனுக்கு நோக்கமே இல்லையே, அவனுக்கு நோக்கமே இல்லையே.
நம்மலாம்
ஆனா நீ செய்ய செய்யாம உனக்கு அந்த எண்ணமே இல்லையே சாமி. அப்புறம் எப்படி நாங்க வந்து என்ன சொல்றோம்னா, இன்னைக்கு நீங்க உங்களுக்கு தெம்பு இருக்க வரைக்கும் மூட்டை தூக்கலாம், 50 வயசு 55 வயசு வரைக்கும் தூக்கலாம், 60 வயசு வரைக்கும் தூக்கலாம். அதுக்கு பின்னாடி என்ன பண்ணுவீங்க? உலகத்துக்கே சோறு போடுறதுக்கு நம்ம மூட்டை தூக்கி லாஸ்ட்ல முதுகெலும்பு உடஞ்சு நிக்கணுமா? அப்ப நம்ம என்ன சொல்றோம், விவசாயத்தை அரசு வேலையா மாத்தணும். அப்படி விவசாயத்தை அரசு வேலையா மாத்த முடியுமா முடியாதுன்னு இது தேவையா தேவையில்லையா தான் எங்களுடைய கேள்வி. அப்ப விவசாயத்தை அரசு வேலையா மாத்தினா என்ன நடக்கும்? விவசாய கூலி செய்யறவனு அரசு தொழிலாளர், மாறுமா இல்லையா? இது யாராச்சும் பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. சரிங்களா? நீங்க ஏதோ ஒரு பக்கம் குருத்தனமா ஓடுறது இல்ல. எனக்கானவன் யாரு, எங்க அண்ணன் தம்பி யாரு அப்படின்னு யோசிங்கன்னு சொல்லுவாங்க. புரியுது? இந்த மண்ணின் மைந்தர்களுக்கு வாக்களிங்க. உறுதியா நாங்க நிற்போம். இனி இதுக்காக இல்லை, நாங்க வீழ்றோம் வெல்றோம் அப்பாற்பட்டு நிற்கிறோம். பணம் காசு கொண்டு அரசியல் செய்யறது இல்லை. சரிங்களா? பணம் காசு கொண்டு அரசியல் செய்யறது இல்லை. ஆனா எங்களுடைய நோக்கம் நம்ம மக்கள். நானும் இதே தளத்திலிருந்து வந்திருக்கேன். இன்னைக்கு வேணா மாறி இருக்கலாம். நானும் இதே மூட்டை தூக்கியிருக்கேன், இதே தளத்திலிருந்து வந்திருக்கேன். எங்களுடைய அண்ணன் தம்பிகளுடைய வழி வேதனை எனக்கு புரியும், எனக்கு தெரியும், எனக்கு புரியும். அதனால நாங்கள் நின்று செய்வோம்னு சொல்ல வரோம். நீங்க.